Hi hello welcome to adengappa aaha samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஈஸியாக வந்து இன்றைக்கி பன்னீர் வச்சு ஒரு கிரேவி செய்ய போகிறோம். அதுவும் சப்பாத்தி பூரிக்கு ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க. ரொம்ப ஈஸியாக சுலபமாக செஞ்சிடலாம். எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எப்படி செய்யலான்றதையும் பார்த்தலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன் அந்த பன்னீர் வந்து இது ஒரு மணி நேரத்துக்கு அப்படியே வெளியில் வந்து வச்சுருங்க. தண்ணி விட ஆரம்பிக்கும். நம்ம வந்து வெறும் ஒயிட் கிளாத் வச்சு நம்ம நல்லா மேலே வந்து தொடச்சி எடுத்துக்கலாம். இப்போது நம்ம வந்து நமக்கு தேவையான பீசஸை வந்து வந்து கட் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து நீங்கள் வந்து சைஸு பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு நீங்கள் வந்து கட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பீசஸை தான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ரொம்பவே சுவையாக இருக்குங்க. சின்ன பிள்ளைங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், நல்லா சாஃப்டாக இருக்குங்க. இப்போது இதை கட் பண்ணியாச்சு. இதுக்கு நம்ம வந்து தேவையான மசாலா வந்து சேர்க்க போகிறோம். கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்து காரத்துக்காக நான் வந்து மிளகாய்த்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போது இது சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. நம்ம வந்து இதை வந்து ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். இந்த மாதிரி ஃப்ரை பண்ணுறதுனால நம்மளோட பன்னீர் பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக இருக்குங்க. அதனால் இப்போது நம்ம இந்த மஞ்சள் பொடி மிளகாத்தூளும் வந்து சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது ஒரு ஃபேனில் வந்து நம்ம ஹீட் பண்ணிவிட்டு அதில் வந்து கொஞ்சமாக வந்து எண்ணெய் வந்து சேர்த்துக்கோங்க. பட்டர் இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க. நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த பன்னீரை வந்து இதோட சேர்த்துக்கோங்க. இதோட சேர்த்துட்டு நம்ம சிம்மில் வச்சுக்கணும். சிம்மில் வச்சுக்கிட்டு நம்ம வந்து இந்த போல் கலர் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகிறதுக்கு நம்ம வந்து இதை ஃப்ரை பண்ணிடணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்பவும் வந்து கலர் மாறாத அளவுக்கு நம்ம வந்து இதை இதமான சூட்டில் தான் நம்ம வந்து இதை பொரிச்சு எடுத்துக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே ட்ரையாக கூட நீங்கள் வந்து இதை ஃப்ரை பண்ணிக்கலாம். நான் கொஞ்சமாக வந்து ஆயில் வந்து சேர்த்துக்கிட்டேன். இப்போ நம்ம இதை ஃப்ரை பண்ணி எடுத்து ஒரு ப வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து இதை வந்து மே நம்ம வந்து கடைசியாக தான் வந்து சேர்க்க போகிறோம். நீங்கள் இதை போல் வந்து செஞ்சீங்க அப்படின்னா இதோட பன்னீரில் இருக்கிற அந்த ஈரத்தன்மை வந்து நல்லா போயிட்டு நல்லா வந்து சாஃப்டாக நல்லா சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்டியாக இருக்குங்க. அதுக்காக தான் நம்ம வந்து ஃப்ரை பண்ணிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் அப்படியே சேர்த்திங்க அப்படின்னா இதில் லைட்டாக வந்து தண்ணி விட ஆரம்பிச்சிடும். அதை ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கோம், நம்ம வச்சுருப்போம் இல்லையா, அதனால் வந்து ஃப்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். நல்லா சூ சூப்பராக இருக்குங்க. இப்போ அதே ஃபேனில் வந்து நான் கொஞ்சமாக வந்து பட்டர் வந்து சேர்த்துட்டு பட்டர் நல்லா உருகினதுக்கப்புறம் இது கூட கொஞ்சமாக வந்து நான் வந்து எண்ணெய் சேர்த்துக்க போகிறேங்க. உங்களுக்கு விருப்பம்னா சேர்த்துக்கோங்க, இல்லைனா வந்து நீங்கள் பட்டராக கூட யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லைனா எண்ணெயை கூட யூஸ் பண்ணிக்கோங்க. நான் ரெண்டுத்தையும் சேர்த்து தான் இன்றைக்கி வந்து யூஸ் பண்ணிக்க போகிறேன். இப்போ கொஞ்சமாக வந்து எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இப்போ பட்டர் நல்லா உருகுனதுக்கப்புறம் எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம இது கூட சேர்க்க போகிற ஸ்பைசஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு அன்னாச்சி பூ சேர்த்துருக்கேன், மூணு ஏலக்காய் வந்து சேர்த்துக்கோங்க. இது கூட நான் ஒரு அஞ்சு கிராம் வந்து சேர்த்துக்கிறேன். என்கிட்ட குட்டி குட்டியாக இருக்கிறதுனால நான் அஞ்சு சேர்த்துக்கிட்டேன். பெருசாக இருந்துச்சு அப்படின்னா நாலாக கூட எடுத்துக்கோங்க. இது கூட கொஞ்சமாக வந்து பட்டை சேர்த்துக்கிறேன். ஒரு பட்டையை நான் துண்டு துண்டாக உடச்சி சேர்த்துக்கிறேங்க.
இப்போ நல்லா வந்து சிம்மில் வச்சு இதை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இது கூட பெரிய வெங்காயம் நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடியாக. இந்த வெங்காயத்தை பார்த்தீங்கன்னா நல்லா வந்து நம்ம இதமான சூட்டில் நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக வந்து பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். நான் ஒரு பச்சை மிளகாய் தான் எடுத்துக்கிட்டேன் காரத்துக்கு. உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து கூட குறைச்சி எடுத்துக்கோங்க. இது சிம்மில் வச்சு நல்லா இந்த வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ அந்த அளவுக்கு வந்து வதங்கியிருக்கு. இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து கொஞ்சமாக வந்து சேர்த்துட்றேங்க. ஒரு ஸ்பூன் அளவில் தான் நான் வந்து சேர்த்துருக்கேன். இப்போது இஞ்சி பூண்டில் இருக்கிற பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லாவே வந்து வதங்கி வந்துட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் நாம் வந்து பார்த்திங்கன்னா மசாலா சேர்க்க போகிறோம். ஒரு டீஸ்பூன் வந்து நான் மிளகாய்த்தூள், ஒன்றரை டீஸ்பூன் வந்து தனியாத்தூள், ஒரு டீஸ்பூன் பார்த்திங்கன்னா ஜீரகத்தூள், அதாவது ஒரு அரை டீஸ்பூன் பார்த்திங்கன்னா கரம் மசாலா வந்து சேர்த்துக்கிட்டேன். இந்த மசாலாலாம் நம்ம வந்து சிம்மில் வச்சுக்கிட்டு நல்லா இதமான சூட்டில் வந்து எண்ணெயிலே வந்து நல்லா வதங்கி வர அளவுக்கு நம்ம வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கணுங்க. இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு வந்து மசாலாலாம் நல்லா வந்து வதங்கி வந்துட்டு எண்ணெயும் பார்த்திங்கன்னா நல்லா மேலே வந்து விட ஆரம்பிச்சிருச்சு. இந்த பக்குவத்தில் நாம் வந்து இது கூட நம்ம மஞ்சள் பொடி கொஞ்சோண்டு சேர்த்துருக்கலாம். மஞ்சள் பொடி சேர்த்துட்டு நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா மசாலா நல்லாவே வந்து சூப்பராக வந்து வதங்கி வந்துட்டு நல்லா அதோட பச்சை ஸ்மெல்லு நல்லா போயிட்டு இப்போ இது கூட நான் வந்து தக்காளி வந்து கட் பண்ணி பொடியாக வந்து சேர்த்துருக்கேங்க. அதாவது மூணு வெங்காயம் மூணு தக்காளி தான் சேர்த்துக்கிட்டேன். இந்த தக்காளி வதங்குறதுக்கு கொஞ்சமாக வந்து சால்ட் சேர்த்துட்டு நம்ம வந்து அப்படியே வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ தக்காளி நம்ம கூட உப்பு சேர்த்து வதக்கணும் அப்படின்னா சீக்கிரமாக நம்ம வந்து வதங்கி வந்துடும். இப்போ அந்த தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு வரணுங்க. அந்த அளவுக்கு நம்ம வந்து வதக்கி எடுத்துக்கணும். உங்கள்கிட்ட குக்கர் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் குக்கரில் கூட வச்சு ஒரு விசில் விட்டு எடுத்தீங்க அப்படின்னா நல்லா வந்து குழைய வந்துடும். நான் வந்து இன்றைக்கி வந்து ஃபேனில் தான் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இதுலேயே வந்து நம்ம மூடி போட்டு நல்லா வேக வச்சுக்கணும். நான் வந்து பார்த்திங்கன்னா தக்காளி எல்லாம் வந்து நல்லா மசிஞ்சு வந்துட்டு இப்போ இந்த பக்குவத்தில் நம்ம வந்து கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துக்க போகிறோம். இப்போ இந்த ஒரு கிளாஸ் அளவுக்கு நான் வந்து இது சேர்த்துக்கிறேங்க. தண்ணி பார்த்திங்கன்னா தண்ணி வந்து நல்லா சேர்த்துட்டு நம்ம நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொதிக்க விட்டுக்கலாம். அப்போ தான் நமக்கு நம்ம பார்த்திங்கன்னா நம்ம போட்டிருக்கிற அந்த ஸ்பைசஸ், இதில் இருக்கிற வெங்காயம், தக்காளி இதெல்லாம் வந்து நல்லா வெந்து நல்லா குழஞ்சி மிக்ஸ் ஆகி வரும். இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து உப்பு இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு அப்படியே மூடி போட்டு நல்லா மூடி வச்சு கொதிக்க வச்சுக்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வந்து கொதி வந்துட்டு இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வந்து நல்லா திக்காகி வந்துட்டு இந்த ஸ்டேஜில் கஸ்தூரி மெத்தி கொஞ்சோண்டு வந்து சேர்த்துக்குவாங்க. நல்லா டேஸ்டியாக இருக்குங்க. இப்போ இதை சேர்த்துட்டு இது கூட நம்ம வந்து தயிர் வந்து சேர்க்க போகிறோம். அது ஆப்ஷனல் தான். உங்கள்கிட்ட வந்து ஒயிட் சாஸ் இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். நான் வந்து தயிர் தான் சேர்த்துக்கிறேன், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டுக்கு வந்து கிடைக்குங்க. இது சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சிம்மில் வச்சுக்கோங்க.
நான் பார்த்தீங்கன்னா முன்னாடியே வந்து நான் வந்து குடமிளகாய் பன்னீரும் வந்து ஃப்ரை பண்ணிட்டேன். அதாவது குடமிளகாய் வந்து ஃப்ரை பண்ணியதை வந்து நான் வீடியோ வந்து காமிக்கல ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வந்து பன்னீரும் குடமிளகாயும் இதோட வந்து சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ண போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு குடமிளகாய் தான் வந்து எடுத்துக்கிட்டேன். அதை வந்து நல்லா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அந்த பன்னீர் வந்து வறுத்து வச்சு அந்த பன்னீரை வந்து இதோட சேர்த்துடலாங்க. இதோட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம இது போல் செய்கிறதுனால நம்மளோட டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இப்போது இது வந்து இதமான சூட்டில் வந்து இந்த பன்னீரையும் இந்த வந்து குடமிளகாயும் வந்து சேர்த்துக்கோங்க. இதில் வந்து ரொம்ப வேக வைக்கணுன்ற அவசியம் இல்லை. ஏற்கனவே வந்து ஃப்ரை பண்ணி தான் நம்ம வந்து சேர்த்துருக்கோம். அதனால் வந்து நமக்கு வேக வைக்கின்ற அவசியம் இல்லை. கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி தூவிட்டு இது கூட பட்டர் கொஞ்சோண்டு சேர்த்துட்டு அப்படி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம சாப்பிட்ற வேலை தாங்க. இது பார்த்திங்கன்னா இந்த கிரேவி பார்த்திங்கன்னா இந்த பன்னீர் கிரேவி வந்து நம்ம சப்பாத்தி பூரிக்கு ரொம்பவே சுவையாக இருக்குங்க, டேஸ்டியாக இருக்கும். நம்ம ஈஸியாக சுலபமாக வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு சிம்பிளாக வந்து ரெடி பண்ணியாச்சு. உங்களுக்கு கண்டிப்பாக வந்து இந்த கிரேவி வந்து பிடிச்சிருக்கும். பன்னீர் வாங்கிட்டு வந்தீங்கன்னா இந்த மெத்தடில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்கும். சப்பாத்திக்கு ரொம்பவே சூட்டபுளாக இருக்கும். அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப ரிச்சாகவும் இருக்குங்க. இப்போது நம்ம வந்து இதை அப்படியே எடுத்து ஆற வச்சுட்டோம். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு பன்னீர் வந்து கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வந்து இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பன்னீர் கிரேவி வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்களும் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதோட டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் வந்து உங்களோட கருத்தை வந்து சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே டேஸ்டியாக இருக்குது. குழந்தைங்க கூட ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு வந்து டேஸ்டியாக இருக்குது. உங்களோட காரத்துக்கு ஏற்ற போல் நீங்கள் வந்து காரத்தை வந்து கூட குறைச்சி எடுத்துக்கோங்க. மசாலாவும் பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த அளவுக்கு வந்து பன்னீர் சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு வந்து கூட குறைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்மளோட சேனலில் பார்த்தீங்கன்னா நிறைய ரெசிபிஸ் கொடுத்துருக்கேன். மறக்காமல் அதையும் வந்து செக் பண்ணி பாருங்கள் நம்மளோட சேனலில் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கிரேவி வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது கூட நான் டெக்கரேஷனுக்காக கொஞ்சமாக வந்து தயிர் வந்து சேர்த்துருக்கேன். அது ஆப்ஷனல் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.